காஞ்சி நகரத்தில் ஒரு பக்தன் முருகப்பெருமானை பெரிதும் நம்பியவனாக இருந்தான். ஒவ்வொரு ஆண்டும் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் கந்தசஷ்டி விழாவிற்கு சென்று அங்கு வழிபாடுகளை நடத்துவதை வழக்கமாக வைத்திருந்தான். ஒரு வருடம் அவனது குடும்பத்தில் கடுமையான நிதி பிரச்சனை ஏற்பட்டது. ஆனாலும் முருகனின் அனுகிரகத்தை எண்ணி எந்த விதமான தயக்கமும் இன்றி வழக்கம் போல் கந்தசஷ்டிக்கு கோயிலுக்கு செல்ல தீர்மானித்தான். ஆனால் அவனிடம் செலவுக்கு ப தேவையான பணம் இல்லை. அப்போது அவன் தனது இல்லத்தில் இருந்த முக்கியமான பொருட்களை அடகு வைத்து பெற்ற பணத்துடன் முருகனை காண செல்லத் தொடங்கினான். வழியில் சில திருடர்கள் அவனை வழிமறித்து அவனிடமிருந்த பணத்தையும் எடுத்துச் சென்றனர். அவன் அதிர்ச்சி அடைந்து, ஓ முருகா, நான் உன்னை தரிசிக்கவே வந்தேன், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாய் என்று உருக்கமடைந்தான். அதிகாலை வேளையில் அவன் மிகவும் துயரத்தில் இருந்தபோதும் முருகனை வழிபடுவதற்காக கோயிலுக்கு சென்றான். அங்கு இருந்தபோது தெய்வீகமாக ஒரு பணப்பை அவனது முன்னால் விழுந்தது. அதை திறந்து பார்த்தபோது அவன் இழந்ததை விட கூடுதலான தொகை இருந்தது. அவன் அங்குள்ள சிவாச்சாரியாரிடம் சென்று, இது யாருடைய பணம் என்று கேட்டான். சிவாச்சாரியார் அவனை பார்த்து, முருகனே உனக்காக இதை அனுப்பியிருக்கிறான், அவனது பக்தர்களை அவன் ஒருபோதும் விட்டுவிட மாட்டான் என்றார். இது முருகப்பெருமான் தனது பக்தனின் உண்மையான பக்தியை எண்ணி அவனுக்கு நேரில் உதவ செய்த திருவிளையாடலாக அறியப்படுகிறது. இந்த கதையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, முருகப்பெருமான் தனது பக்தர்களை எப்போதும் காப்பாற்றுவான். பக்தியில் உண்மையான நம்பிக்கை இருந்தால் கடைசியில் வெற்றி நிச்சயம். சோதனைகள் வந்தாலும் அவற்றை கடந்து முன்னேறுவது முக்கியம். ஓம் முருகா.